கன்னியாகுமரி மாவட்டம் கொள்ளங்கோடு அருகே அடகு கடை பெண் பணியாளர்களை வீட்டில் அடைத்து வைத்து இருபத்தி நான்கு சவரன் நகை பறிக்கப்பட்டுள்ளது பாதிக்கப்பட்ட பெண்கள் நாகர்கோவில் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர் கொல்லங்கோடு அருகே மஞ்சத்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் சைஜு அவரது மனைவி அருள்வின்சி இவர்கள் வீட்டின் அருகே வசிப்பவர் சி வினோத் அவரது மனைவி மீனா அருள்வின்சி மீனா ஆகிய இரண்டு பேரும் வீட்டின் அருகே உள்ள ஒரு தனியார் நகை அடகு கடையில் வேலை பார்த்து வருகின்றனர் இதற்கிடையே கடந்த மாதம் முப்பதாம் தேதி காலை நகை அடகு கடை உரிமையாளர் அருள் வின்சி மீனா ஆகிய இரண்டு பேரையும் வீட்டிற்கு வருமாறு அழைத்துள்ளார் அதன்படி அன்றுசி மற்றும் மீனா ஆகிய இரண்டு பேரும் அடகு கடை உரிமையாளர் வீட்டிற்கு சென்றுள்ளனர் அப்போது அடகு கடை உரிமையாளர் உள்பட நான்கு பேர் சேர்ந்து இரண்டு பெண்களையும் வீட்டில் உள்ள ஒரு அறையில் அடைத்து வைத்ததாக கூறப்படுகிறது பின்னர் நகை அடகு கடை உரிமையாளர் மகன் அம்மா கைமாற்றிற்காக பணம் கேட்டால் கொடுக்க மாட்டியா என்று கேட்டு தகாத வார வார்த்தைகள் பேசியதாக தெரிகிறது அதைத் தொடர்ந்து நான்கு பேரும் சேர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து உள்ளனர் தொடர்ந்து அருள்வின்சி கழுத்தில் அணிந்திருந்த தாலி செயின் மாலை வளையல்கள் என்று பதினைந்து பவுண்ட் நகைகளை பறித்து உள்ளனர் அதேபோல் மீனா அணிந்திருந்த செயின் வளையல் தங்கக்கொழுசி என்று ஒன்பது பவுண்ட் நகைகளை பறித்துள்ளனர் இதனால் பறிப்போன இரண்டு பெண்களும் சத்தம் போட்டுள்ளனர் அவர்களது சத்தம் கேட்டு அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் விரைந்து வந்து இரண்டு பெண்களையும் மீட்டு உள்ளனர் பின்னர் நகை அடகு உரிமையாளர் உள்பட நான்கு பேர் கும்பல் நகை பறித்தது குறித்து பெண்கள் தங்களது உறவினர்களிடம் தெரிவித்துள்ளனர் இதையடுத்து அருள் பின்சி மீனா ஆகிய இரண்டு பேரும் கொல்லங்கோடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர் அதன் பேரில் போலீசார் நகை அடகு கடை உரிமையாளர் உள்பட நான்கு பேர் மீதும் சிஎஸ்ஆர் பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர் இந்த நிலையில் அருள் பின்சி மீனா ஆகியோர் தங்களது பெற்றோருடன் நாகர்கோவிலில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் மனு ஒன்று அளித்தனர் அதில் தங்களை நகைக்கடை உரிமையாளர் வீட்டில் வரவழைத்து வலுக்கட்டாயமாக அறையில் அடைத்து வைத்து தங்களது நகைகளை பறித்து வைத்துள்ளனர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவே தங்களது நகைகளை மீட்டு தர வேண்டும் என அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது ஒரு ஃபைனான்ஸில் உள்ள ஓனர் வந்து கேஷ் தரதுக்கு வேண்டி ஃபைனான்ஸில் உள்ள கேஷ் தரதுக்கு வேண்டி என்னைக்கு மாதிரி கூப்பிட்டாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் மீனவமா அவங்க வீட்டில் போனோம் வீட்டில் போனதும் அந்த பையன் எங்களை பிடிச்சி வீட்டுக்கு உள்ளாடி தள்ளி போட்டுட்டு அவங்க அவங்க சித்தி ஜெயா ஜெயஸ்ரீ அவங்களோட பொந்து சுமி எல்லாருமா சேர்ந்து எங்கள் நகைகளை எல்லாம் திருடி வலிச்சு எடுத்தாங்க நாங்கள் ஏன் இப்படி எல்லாம் பண்ணுதுன்னு கேட்டு எதுவும் சொல்லலை அப்படிதான் சொல்லுவாங்க இது உங்களை தான் பெட்ரோல் வீத்தி கொளுத்துவேன் அப்படி பண்ணுவேன்னு சொல்லி நல்லா மிரட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங் கொஞ்சம் ஆட்கள் கவுன்சிலர் எல்லாம் மட்டும் சொ சேர்ந்து வீட்டில் போனப்போமும் அவங்க நகை எடுத்தது உள்ளதானு சொன்னாங்க நீங்கள் பதினஞ்சு லட்சம் தந்தாதே உங்கள் நான் திருப்பி தருவேன் அப்படின்னு அடுத்து மறுநாள் தாங்க ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்பறம் எந்த ஒரு இதுவும் எடுக்கலை நடவடிக்கை இன்றைக்கி எஸ்டி ஆஃபீஸில் வந்திருக்கோம் இதோட எட்டு நாள் ஆகுது எந்த ஒரு முடிவும் எடுக்கல போலீஸுக்கே தெரியுது அவங்க அதை எடுத்தாங்கன்னு நான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணங்க செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க